ரேஷன் பச்சரிசியில் சிம்பிளாக வீட்டில் இருக்கிற காய்கறிகளே வச்சு ஒரு புலாவ் மாதிரி செய்யலாங்க. கண்டிப்பாக வந்து இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரேஷன் அரிசியில் தான் செஞ்சிங்கன்னு சொல்லிட்டு யாராலையுமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரேஷன் பச்சரிசியில் ஒரு புலாவ் தாங்க நம்ம செய்ய போகிறோம் வெஜிடபிளில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது அந்த ரேஷனில் கொடுத்தது. ஆனாலுமே வந்து நம்ம அரிசியை கழுவும்போது லைட்டாக உப்பு போட்டு கழுவணுமா, அதில் மேலே இருக்கிற அந்த எண்ணெய் பசெல்லாம் போகுங்க. நம்ம நார்மலாக எந்த அரிசியை ஊற வச்சாலுமே வந்து இந்த மாதிரி அரிசியை கழுவிட்டு தான் நம்ம ஊற வைக்கணும். நம்ம ஊற வச்சுட்டு கழுவுனோம்னா அரிசியெல்லாம் உடஞ்சிரும். அதனால தான் நம்ம எந்த எதுக்காக அரிசியை ஊற வச்சாலும் இதே ப்ராசஸ்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் அரிசியை நல்லா ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சமைக்கவும் ஆரம்பிச்சிடலாம். நம்ம அரிசியை ஊற வச்சு சமைக்க ஆரம்பித்தோம்னாலே பச்சரிசின்றதுனால நல்லா ஊறிடும். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளவே நம்ம அதுங்களே காய்கறியெல்லாம் கட் பண்ணிவிட்டு வேலையை ஆரம்பிச்சிடலாம். இப்போ குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நான் வீட்டில் இருக்கிற ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு வெங்காயம் மட்டுமே நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுலேயுமே நான் வந்து மஞ்சளும் கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்து தாங்க அரைப்பேன். அது ரொம்ப நாள் கெடாமலும் இருக்கும். நம்ம கல்லுப்பு சேர்க்கும்போது தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைக்கும் போது அந்த உப்புலேருந்து தண்ணி வரும் இல்லையா, அதுவே சரியாக போயிடும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போனதற்கு வர வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளிங்க அதையும் சேர்த்து நல்லா வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். அதனால் அது எல்லாமே சேர்த்துட்டு வீட்டில் இருக்கிற மசாலா தான், வெறும் தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக கரம் மசாலா இதை மட்டும் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி புதினா எல்லாமே சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் வீட்டில் இருந்த காய்கறிகள் தாங்க, நம்மக்கிட்டே இருக்கிற காய்கறி சேர்த்துக்கோங்க. காய்கறி இல்லைனாலும் பரவாயில்ல, அப்படியே வந்து புலாவ் மாதிரி தாளிச்சிடுங்க. சூப்பராக பிரிஞ்சி சாதம் மாதிரி நல்லாயிருக்கும். நான் வந்து உருளைக்கிழங்கு, கேரட், பச்சை பட்டாணி. இப்போ பச்சை பட்டாணி சீசனுங்க, கண்டிப்பாக வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அந்த இது எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சிக்கும் போது உப்பும் உப்பும் சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் உப்பு கரிச்சாதான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக அளவு இருக்கும். எல்லாமே பார்த்துட்டு அரிசியும் உள்ளே சேர்த்துட்டு நான் வந்து தயிர் சேர்க்கல, லெமன் தான் ஒரு நாலு சொட்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் நான் என்னோடய குக்கர் இருக்கும் அந்த அளவுக்கு நான் வேக விட்டு எடுத்துட்டேன்னா சூப்பரான ரேஷன் பச்சரிசியில் புலாவ் ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா ஆவி பறக்க இருக்குது. நல்லா அந்த குளிருக்கு வந்து சுட சுட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் சிம்பிளாக வந்து வீட்டில் இருக்கிற தக்காளி தொக்கும் கொத்தமல்லி ஊறுகாய் இது ரெண்டுமே நானே பண்ணதுங்க. ஸோ அதை வச்சு தான் நான் வந்து சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலையும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யாரெல்லாம் இந்த மாதிரி ரேஷன் அரிசியில் வந்து புலாவ் என்னென்ன ரெசிபி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனல்லையும் நிறைய ரெசிபிஸ் எல்லாம் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நம்ம சேனலில் ஃபுல்லாகவுமே ஹெல்த்தியான ரெசிபிஸ் தாங்க இருக்கும். குளிருக்கு சூப்பு வகை எல்லாமே நான் போட்டிருக்கேன். அதுவும் சிம்பிளாக தான் நம்ம எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.